60 வயதுக்கு மேல் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஓய்வூதியதாரர்கள் இனிமேல் வந்து ஓய்வூதியதாரர்கள் அடையாள அட்டையை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து உங்களோட ஆயுள் சான்றிதழ் பெறுவது, மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் ஓய்வூதியதாரர் அடையாள எண் பெறுவதற்கு நீங்கள் அதற்கான ஃபார்ம் கூட
டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதில் உங்களோட ஃபோட்டோ ஒன்றை ஒட்டிட்டு இன்னொரு ஃபோட்டோவே அது கூட வச்சு நீங்கள் ஓய்வூதியதாரர் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். அட்ரஸ் டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. அதோடு பார்த்திங்கன்னா ஆயுள் சான்றிதழ் பெறுவதற்கு நீங்கள் இந்த நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும். அதுக்கு நேரடியாக அப்ளை பண்ணுறீங்கன்னா பேங்க்கில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் மொபைல் ஆப் வழியாகவோ அல்லது வெப்சைட்லேயோ ஜீவன் பிரம்மன் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். இதுக்கு உங்களோட Aadhaar card, voter ID, birth certificate அல்லது 10th mark sheet இதெல்லாமே வேணும். அதோடு சேர்த்து உங்களோட பேங்க்கோட IFSC code, பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் இதெல்லாம் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து குறித்து இந்த மாத இறுதிக்குள் முடிவு செய்யப்படும் அப்படிங்கிறதுனால அதற்கான குழு வந்து என்ன சமர்ப்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையிலேயே இறுதி முடிவு எடுக்கப்படும்
சொல்லியிருக்காங்க.